ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாபெரும் இலவச கண் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம். அதாவது 21/6/2025 வர்ற சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் நம்ம தமிழ்நாடு கிராம வங்கி வளாகம், அதாவது அகஸ்தீஸ்வரத்தில் இருக்கிற தமிழ்நாடு கிராம வங்கி, அந்த வங்கியில் வச்சு தான். யாரெல்லாம் இணைஞ்சு நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாசன் கண் மருத்துவமனை, அப்புறம் லைஃப் கேர் மருத்துவமனை நாகர்கோவில், இவங்க எல்லாருமே சேர்ந்து நடத்துகிறது தான் இந்த இலவச கண் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம். சரி, இந்த மருத்துவ முகாமில் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, அவங்க சில முக்கிய குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னென்னா, தலைவலி, ஒற்றை தலைவலி, மாறுகண், கிட்டத்து பார்வை, தூர பார்வை, அப்புறம் கண் மங்கலாக்க தெரிதல், கண்ணில் நீர் வடிதல் அப்படின்ட்டு கண் சார்ந்த எல்லா பரிசோதனைகளும் சிறுவர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தவறாமல் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கண் சார்ந்த கேட்ராக்ட், அப்புறம் அந்த மாதிரி டிசீஸ் இருக்கிறவங்களும் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லென்ஸ் பொருத்தி அதுக்குள்ளே அறுவை சிகிச்சையும் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆப்ரேஷன் பண்ண அன்னைக்கே வீட்டுக்கு திரும்பலாம் அப்படிங்கிறது மாதிரியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இரத்த கசிவு, அப்புறம் வந்து விழித்திரை பிரிதல், முக்கியமாக சர்க்கரை நோயினால் வந்து நிறைய பேருக்கு கண் வந்து பாதிச்சிருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து ஆலோசனையும் தர்றாங்க. அதற்கான அப்பாயின்மெண்ட்டும் அவங்க வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஒரு கண்ணில் லென்ஸ் வச்சு இல்லை ரெண்டு கண்லேயுமே லென்ஸ் வச்சாலும் கட்டாயமாக நீங்களும் வந்து பரிசோதனை பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் உங்களில் யாருக்காவது கண் கண்ணாடி தேவைப்பட்டால் கூட அவங்க வந்து சலுகை விலையில் கண் கண்ணாடி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக கண் சார்ந்து மற்றும் பொது மருத்துவம் சார்ந்து நீங்கள் இந்த முகாமுக்கு போகிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன மாத்திரை டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் போடுறீங்க அப்படிங்கிறதையும் அந்த மாத்திரைகளையும் நீங்கள் கொண்டு போனால் அங்கே பரிசோதிக்கிற டாக்டர்ஸுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாத்திரையும் என்ன டோசேஜில் சாப்பிட்டு அதுக்குள்ளே பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. கரண்டாக கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், அப்புறம் வந்து ரிட்டையர்டான ஸ்டாஃப்ஸ் முதற்கொண்டு அந்த காப்பீடு அட்டையை வச்சு தனியார் மருத்துவமனையில் வந்து நீங்கள் கட்டணமில்லா கண் சிகிச்சை பெறுறதுக்குள்ள வசதி எப்படிங்கிறதையும் அவங்க மருத்துவமனையில் இருக்குது, அது எப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி கொடுப்பாங்களாம். ஸோ ஒருவேளை இந்த முகாமில் கலந்துக்க முடியாமல் ரொம்ப வழி தூரத்தில் இருந்தாங்க அப்படின்னா, இந்த முகாம் சார்ந்த ஒரு நோட்டீஸ் வந்து அந்த முகாமில் கொடுப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் வந்து அந்த மேலே நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போனால் கூட அவங்களுக்கு உங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இலவசமாக சர்க்கரை சுகர் லெவலை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பிபியும் செக் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் இதை நடத்துறதுக்கு மெயினாக சிறப்பாக பங்கு வகிக்கிறது யாருன்னா தமிழ்நாடு கிராம வங்கி. ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஃபிட் தர்ற ஸ்கீம்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. அண்டு முக்கியமாக அந்த வங்கி பார்த்தீங்கன்னா இந்தியன் வங்கி சார்புடைய அரசு கவர்மெண்ட் வங்கி தான். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ஒரு ஸ்கீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா 7.90% பெர்சன்டேஜ் வட்டியும், மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.40 பர்சன்டேஜுங்கிற வட்டியிலே வந்து 15 மந்த் டியூரேஷன்ஸில் நம்ம கட்டின அசல் தொகையோடு சேர்த்து மாத வட்டி, காலாண்டு வட்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முதிர்வு தொகை கொடுக்குறாங்க. இந்த பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய பெனிஃபிட்டான ஸ்கீம்ஸ் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும், எனக்கு ஒரு Bank அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும், அப்படியே Bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு எனக்கு வந்து என்னோடய ஹெல்த் செக்கப்பும் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக இந்த முகாமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காரணம், இந்த முகாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வச்சு தான் நடக்குது. ஸோ Bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், உங்களோட ஹெல்த் செக்கப்பை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதில் நான் மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் அந்த கேம்பில் கலந்துக்கிட்டால் பயன்பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த Bank பார்த்தீங்கன்னா சாலை முகப்பு கொண்ட ஏரியாவில் தான் இருக்குது. அதாவது ரோட்டு சைடை ஒட்டி தான் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப தூரத்தில் இருக்குது, ரொம்ப வழி கண்டுபிடிக்க கஷ்டம் அப்படிங்கிற ஒரு கவலை நமக்கு வேண்டாம். ஷார்ட்டாக சொல்ல போனோம் அப்படின்னா Agasteeswaram த்துலேருந்து ஞானதீபம் ஸ்கூல் போகிற அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி தான் அந்த Bank இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த Bank எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு இந்த பேங்கோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.